காலை வணக்கம். நம்ம வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு அடை தோசை. நான் வந்து இட்லி மாவு இருந்துச்சு, அதில் வந்து நான் நைட்டே ஒரு இரநூத்தம்பது கிராம் துவரம் பருப்பு ஊற வச்சுட்டேன். அதில் சிகப்பு மிளகாயும் சேர்த்து காரத்துக்கு தக்கன ஊற வச்சாச்சு. அந்த இதை தான் காலையில் நல்லா நாலு தடவை கழுவிட்டு அரவையாக அரைச்சாச்சு. இட்லி மாவு நாலு கரண்டி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதில் வெங்காயம் நல்லா நைஸாக நறுக்கி போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை போட்டாச்சு. முருங்கைக்கீரை பச்சை பச்சேர்னு நல்லா நம்ம மரத்துக்கீரை அதையும் கழுவிட்டு போட்டிருக்கேன். பூண்டும் சோம்பும் இடிகல்லில் போட்டு இடித்து போட்டாச்சு. சால்ட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இப்போ அடை தோசை ஊற்றிட்டுருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா செவக்க விட்டு எடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்ல ஒரு அடை தோசையோட இது வந்து ரேஷன் துவரம் பருப்பு தான், டவுட்டு வேறு எதுவும் வேணாம். இந்த மாதிரி தண்ணி சட்னி வச்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்லாம் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.